செல்வா, செல்வா,
வாங்க. ஏங்க இவ்வளவு லேட்டு?
கடையில் கொஞ்சம் வேலை இருந்தது செல்வா. கணக்கெல்லாம் பார்த்து கடை மூடுறதுக்கு லேட் ஆயிடுச்சு.
வேலை இருக்குன்னு சொல்லியிருந்தா நான் கடையில இருந்திருப்பேன்ல. நீங்க தான் வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு அனுப்பி விட்டுட்டீங்க.
சரி, உனக்கு வீட்டில் மட்டும் வேலை இல்லையான்னு? அத்தை கூட வீட்டில் இல்லை, அதனால தான் உன்னை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டேன். சரி, குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா.
ம்,
என்னை நம்பி எவன் ஒரு லட்சம் ரூபா கொடுப்பான்? ஒரு ரூபா கூட கடன் கொடுக்க மாட்டாங்களே இப்ப நான் இருக்கிற நிலைமையில. இது அந்த மெக்கானிக் பையனோட பைக்கு. அவங்கிட்ட ஒரு லட்சம் ரூபா கேட்டு பார்த்தா என்ன? அவன் பரதேசி பையன், அவங்கிட்ட எங்க இருக்க போகுது? அப்படியே அவங்கிட்ட இருந்து அவன் கொடுக்கிறேன்னு மனசு வந்து ஒப்புதல் கொடுத்தா கூட என் பொண்ணு அந்த ராட்சசி கொடுக்க விட மாட்டாளே.
இந்தாங்க.
சரி செல்வா, நான் கிளம்புறேன்.
என்னங்க அதுக்குள்ள கிளம்புறீங்க? சாப்பிட்டு போங்க.
இல்லை செல்வா, ஒர்க் ஷாப்பில் எனக்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. அதை முடிச்சுட்டு நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன்.
அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க? வீண் அலைச்சல் தானே.
வேலை இல்லாமல் வருவானா? இந்தா, இதை கொண்டு போய் பீரோவில் வை, காலையில் வந்து வாங்கிக்கிறேன்.
என்னங்க இது?
ஒரு லட்ச ரூபா பணம்,
ஏதுங்க இவ்வளவு பணம்?
கடையோட ஒரு வார கலெக்ஷன், அப்புறம் ஒர்க் ஷாப்போடைய வருமானம் எல்லாம் சேர்ந்தது தான் இது. ஒரு வாரமாக பேங்க்கில் பணம் கட்டல, அதான் இங்கே கொண்டு வந்தேன். சரி, நீ வச்சுக்கோ, நான் காலைல போய் கட்டிக்கிறேன்.
எதுக்குங்க இங்க கொண்டு வந்தீங்க? கடையில வச்சுட்டு வந்திருக்கலாம்ல.
இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கடையில் வைக்கிறது பாதுகாப்பாக இருக்காது. வீட்டில் இருந்தால் பாதுகாப்பாக இருக்குன்னு தான் இங்கே கொண்டு வந்தேன். சரி, நீ உள்ளே கொண்டு போய் பீரோவில் வை.
ம், சரிங்க. கார்த்திக், இவ்ளோ பெரிய தொகைய வீட்ல வச்சிருந்தா ராத்திரியெல்லாம் எனக்கு தூக்கமே வராது. காலையில முதல் வேலையா நீங்க கொண்டு போய் பேங்க்ல கட்டிட்டு வந்துருங்க.
ஏன் செல்வா தேவையில்லாமல் இப்படி பயப்படுற?
பின்ன என்னங்க, அம்மா என்னடானா அப்பாவோட டார்ச்சர் தாங்க முடியாம கோயில் கோயிலா சுத்திட்டு இருக்காங்க. இப்ப கூட பாருங்க, காஞ்சிபுரம் கோயிலுக்கு போயிருக்காங்க. நான் ராத்திரி வேலையில இவ்ளோ பெரிய அமௌண்ட்டை கையில வச்சிட்டு இருந்தா பயமா இருக்காதா?
சரி நீ பயப்படாத, காலையில் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் வந்து வாங்கிக்கிறேன். சரியா?
சரி.
சரி நான் கிளம்புறேன்.
ம், சாப்பிடாமலே கிளம்புறீங்க.
பரவாயில்லம்மா, பாய் செல்வா, நாளைக்கு வரேன்.
ம், சரிங்க.
தைரியமா இரு, பயப்படாத. சரியா?
ம், சரிங்க.
உள்ள போய் படுத்துக்கோ.
பார்த்து பொறுமையா போயிட்டு வாங்க.
ம்.
கொடுக்கிற தெய்வம் கூறிய பிச்சுக்கிட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. இங்க பீரோவை உடைச்சுக்கிட்டு கொடுக்க போகுது. ம்.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்க கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓடி ஓடி உதவுற உங்க மனசு ரொம்ப பிடிச்சிருந்தது.
வர வெள்ளிக்கிழமை உன்னை பொண்ணு பார்க்க வரப்போற அந்த மாப்பிள்ளை நான் தான்.
நிஜமா தானே சொல்றீங்க?
ம், ப்ராமிஸ்.
ப்ராமிஸ்?
ஒரு காதலிக்கு நம்பிக்கையான காதலனா இருக்கிறத விட ஒரு அம்மாவுக்கு நல்ல புள்ளையா இருக்கிறதா முக்கியம்னு இப்ப என் மனசு சொல்லுது. அதனால நீங்க உங்க அம்மாவுக்கு நல்ல பிள்ளையா இருங்க கார்த்தி. நம்ம காதல் ஏற்படுத்தின காயத்தோட வலி கொஞ்ச நாள் இருக்கத்தான் செய்யும். அப்புறம் அத காலம் ஆத்திடும். கவலைப்படாதீங்க.
ஹலோ எஸ், நீங்கள்?
ஸ்ரீநாத். நான் கார்த்தி பேசுறேன் ஸ்ரீநாத்.
ஹலோ கார்த்தி, எப்படி இருக்கீங்க?
ஆ
என்ன கார்த்தி டல்லாக இருக்கீங்க? நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம் இது. ஸ்ரீநிதி.
எனக்கு தெரியும் ஸ்ரீநாத், ஸ்ரீநிதி வந்துட்டான்னு எனக்கு தெரியும்.
ஓ சாரி சாரி சாரி, உங்கள் அப்பா தானே ஸ்ரீநிதியை கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டார். உங்ககிட்ட சொல்லியிருப்பார் இல்லை, மறந்தே போயிட்டேன். சாரி கார்த்திக்.
பரவாயில்ல ஸ்ரீநாத், இதுக்கு போய் எதுக்கு சாரி? நீங்கள் எந்த தப்பும் பண்ணலையே. ஆக்சுவலாக இப்போ நான் ஃபோன் பண்ணது கூட ஸ்ரீநிதி கிட்ட சாரி கேட்கறதுக்காகத்தான். நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சிருன்னு சொல்றதுக்காகத்தான்.
கார்த்தி, நீங்கள் எந்த தப்பும் பண்ணல, எதுக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணி பேசுகிறீங்க?
இந்த வார்த்தை ஸ்ரீநிதி கிட்ட இருந்து வந்தாதான் எனக்கு நிம்மதி ஸ்ரீநாத்.
<laughs> ஓகே, ஸ்ரீநிதி கிட்ட பேசிட்டா போச்சு. இருங்க, நான் அவளை கூப்பிடுறேன். Just minute.
Okay Srinath.
Srinidhi, Srinidhi. Karthik.
சொல்லுங்க ஸ்ரீநாத். ஸ்ரீநிதி என்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாளா?
ஐயோ கார்த்திக், நீங்கள் எதுக்காக தேவையில்லாமல் எதையோ கற்பனை பண்ணிக்கிறீங்க? ஆக்சுவலி நீங்கள் லைனில் வெயிட் பண்ணுற விஷயத்தை நான் ஸ்ரீநிதி கிட்ட சொல்லவே இல்லை.
ஏன் ஸ்ரீநாத்?
இல்லை, நான் போய் பார்த்தா அவள் பூஜை ரூமில் சாமி கும்பிட்டுட்டு இருந்தா. அவள் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வர எப்படி இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அவளை டிஸ்டர்ப் பண்ணவும் எனக்கு இஷ்டம் இல்லை. சைமல்டேனியஸ்லி உங்களை லைனில் வெயிட் பண்ண வைக்கவும் எனக்கு இஷ்டம் இல்லை. ஸோ ஒரு பெட்டர் ஐடியா சொல்லட்டுமா?
என்ன சொல்லுங்க ஸ்ரீநாத்.
நீங்கள் பேசாமல் எங்கள் வீட்டுக்கே கிளம்பி வந்துருங்களேன். ம் straight to straight, face to face அவகிட்டே பேசிடலாம். என்ன சொல்கிறீங்க கார்த்திக்?
அது வந்து ஸ்ரீநாத்.
<laughs> என்ன கார்த்திக் வந்து போயின்னு கவலைப்படாதீங்க, தைரியமாக வாங்க, உங்களுக்கு சப்போர்ட்டாக நான் இருப்பேன். ஓகே
சரி ஸ்ரீநாத்,
ஓகே வாங்க.
வரேன்.
கார்த்தி,
ஆ,
எங்க கிளம்பிட்ட?
அது வந்துமா,
என்னடா மென்னு முழுங்குற? எங்க போற?
ஸ்ரீநிதி வீட்டுக்கு போறோமா.
அவளை பார்க்க தானே போற? இத சொல்றதுக்கு ஏன்டா இவ்ளோ தயக்கம்? ஏன் பயப்படுற? உனக்கு என் மேல இன்னும் நம்பிக்கை வரல தானே?
சச்சே, அப்படிலாம் இல்லம்மா. நான் பயந்ததுக்கும் தயங்கினதுக்கும் காரணம் நீ இல்லம்மா, ஸ்ரீநிதி தான்.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா, இப்போ நான் ஸ்ரீநிதியை பார்க்க போறேன். ஆனா அவ என்னை எப்படி ரிசீவ் பண்ணுவான்னு தெரியலையேம்மா.
டேய் என்னடா நீ எதுக்கு உன்ன நீயே போட்டு குழப்பிக்கிற? ஸ்ரீநிதி உனக்கு எழுதின லெட்டர்ல என்ன மறந்துரு கார்த்திக்னு எழுதியிருந்தாலே அதை நினைச்சுதானே இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்க?
ஆ, ஆமாம்மா.
ஐயோ என்ன பையன்டா நீ, கொஞ்சம் கூட மூளையை யூஸ் பண்ண மாட்டியா? அன்னைக்கு ஸ்ரீநிதி அப்படி லெட்டர் எழுதுறதுக்கு காரணம் நான் தான்டா, நீ இல்ல. புரியுதா? நான் உங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிற பயத்தினாலதான் அவ அந்த முடிவுக்கு வந்திருக்காளே தவிர உன்னை வெறுத்து இல்ல. இப்பதான் நான் உங்க கல்யாணத்துக்கு பூரண சம்மதம் சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்காக அவ மறுக்க போறா? என்னடா இன்னும் முழிச்சிட்டு நிக்கிற? ம், நீ சரிப்பட்டு வரமாட்ட. உன்னை தனியா விட்டா நீயும் குழம்பி போய் அவளையும் குழப்பிடுவ. இரு, நானும் வரேன்.
இல்லம்மா வேண்டாம்.
ஏன்?
அதுக்கு இல்ல, நான் முதல்ல ஸ்ரீநிதியை பார்த்து பேசினதுக்கு அப்புறம் உன்னை கூட்டிட்டு போனான்னு அப்பா சொன்னாரு.
அவரும் அப்படிதான் சொன்னாரு, நானும் அப்போதைக்கு சரின்னு சொன்னேன். ஆனா நீ என்னடான்னா கை கால்லாம் உதறிட்டு நிக்கிறியே. உன்னை தனியா விட்டா ஏதாவது சொதப்பிடுவ. அப்பா கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீ இரு, நான் வரேன்.
அம்மா.
என்னடா ஆபீஸ் கிளம்பிட்டியா? ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, சட்னி அரைச்சிக்கிட்டு இருக்கேன்.
இல்லைம்மா, நீ நிதானமாக பண்ணு. நான் ஒரு முக்கியமான விஷயத்த பேச வந்தேன்.
என்னடா?
இல்லை, கார்த்தி ஃபோன் பண்ணியிருந்தாரு, ஸ்ரீநிதியை கேட்டார். நீயும் ஸ்ரீநிதியும் பூஜையில் இருந்ததால் நான் அவரை இங்கேயே வர சொல்லிட்டேன்.
அதுல ஒன்றும் தப்பு இல்லையேடா, வரட்டுமே.
நீ தப்பு இல்லைன்னு சொல்லிட்டேம்மா. ஆனால் ஸ்ரீநிதி எப்படி எடுத்துக்கோல தெரியலையே. நடந்ததுக்கெல்லாம் ஸ்ரீநிதி கிட்ட மன்னிப்பு கேட்கணுன்னு கார்த்தி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினார்மா. எனக்கு மனசு கேட்கல, அதான் கிளம்பி வர சொல்லிட்டேன். ஸ்ரீநிதி கார்த்தியை எடுத்தெறிஞ்சு பேசிட மாட்டாளே.
சீச்சி, அப்படிலாம் பேச மாட்டாடா. ஏன்னா ஸ்ரீநிதிக்கு கார்த்திக்க ரொம்ப பிடிக்கும். இது பாரு, நீ வீணா கவலைப்பட்டுட்டு இருக்காத. டிஃபன் ரெடி பண்ணிட்டேன். சட்னி அரைச்ச உடனே டைனிங் டேபிளுக்கு எடுத்துட்டு வரேன். நீ போய் உட்காரு போ.
நீ அம்மா கிட்ட பேசிகிட்டு இருந்ததெல்லாம் நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஸ்ரீநிதி கார்த்தியை விரும்பினதுனால்தான் இத்தனை பிரச்சனையும் ஏற்பட்டது. இப்போ எல்லா பிரச்சனையும் தீர்ந்ததுக்கப்புறம் ஸ்ரீநிதி எதுக்காக கார்த்தியை வெறுக்க போகிறா? கார்த்தி வரட்டும், ஸ்ரீநிதியும் கார்த்தியும் ஒன்றா உட்கார வச்சு கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலான்னு கேட்டு முடிவு பண்ணிட்டு நாமளே அப்புறம் ராஜாராமனுக்கும் பல்லவிக்கும் தேதியை தெரியப்படுத்திடலாம். என்ன காயத்ரி, நீ என்ன சொல்கிற?
அப்படியே செஞ்சிருவோங்க.
கார்த்தி தான் வந்திருப்பாருமா.
போய் பார்ப்போம்.
வாங்க ஆண்டி, வாங்க கார்த்திக், உள்ள வாங்க.
வாங்க காயத்ரி, பல்லவியும் வந்திருக்காங்க.
ஆ, வாங்க உட்காருங்க.
வாங்க பல்லவி.
வணக்கம்.
வாங்க தம்பி. நாங்களே ஸ்ரீநிதியை கூட்டிக்கிட்டு இன்னைக்கோ நாளைக்கோ உங்க வீட்டுக்கு வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அப்பதான் ஸ்ரீநாத் சொன்னா தம்பி நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொன்னாருன்னு. சரி, மாப்பிள்ளையும் பொண்ணையும் உட்கார வச்சு பேசிட்டு கல்யாண தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். நீங்களே வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஸ்ரீநிதியை அழைச்சிட்டு வந்து உங்க வீட்டுல விட்டதா அவர் வந்து சொன்னதுமே எனக்கு அவளை பார்க்கணும் போல இருந்தது. ஆனா அவர்தான் முதல்ல கார்த்தி ஸ்ரீநிதியை மீட் பண்ணி எல்லா உண்மையும் எடுத்து சொல்லட்டும், அதுக்கப்புறமா நம்ம போய் பார்க்கலான்னு சொன்னாரு. எனக்கும் அது சரின்னு பட்டுச்சு. அதனால தான் நேத்திக்கு நாங்க வரல. ஆனா இவன் என்னடான்னா ஸ்ரீநிதி பார்க்கறதுக்கு ரொம்ப தயங்குனா. அவ லெட்டர்ல என்ன மறந்துடுன்னு எழுதியிருந்தா இல்லையா? இப்போ ஸ்ரீநிதி இவனை பார்த்தா என்ன சொல்லுவாளோ ஏது சொல்லுவாளோன்னு ரொம்ப பயந்துட்டு இருக்கான். இந்த நிலைமையில இவனை தனியா அனுப்புனா சரிப்பட்டு வராதுன்னு தான் அவர் பேச்ச மீறி நானும் கிளம்பி வந்துட்டேன்.
என்ன கார்த்தி இது? ஸ்ரீநிதி உங்களை மறுக்கிறதுக்கு எந்த காரணமும் இல்லையே, அப்புறம் எதுக்கு தயக்கமும் பயமும்?
இதே தான் நானும் சொன்னேன், கேட்க மாட்டேங்கிறான். ஆமா காயத்ரி, ஸ்ரீநிதிக்கு எல்லா உண்மையும்
தெரியும் பல்லவி. நேத்துதான் பாலுவும் மீனாட்சியும் கோமதி அம்மாவும் இங்க வந்துட்டு போனாங்க. அவங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு ஸ்ரீநிதி கிட்ட நாங்க எல்லா உண்மையும் சொல்லிட்டோம்.
அப்போ ஸ்ரீநிதி இங்க
இங்கதான் இருக்கா பல்லவி. இதுக்கு நான் மீனாட்சிக்கு தான் thanks சொல்லணும். மீனாட்சி சாதாரண மனுஷி இல்ல பல்லவி, அவங்க ஒரு தெய்வம்.
யாருக்குங்க இந்த மனசு வரும் தன் உயிரையே என்கிட்ட கொடுக்கறதுக்கு?
நிச்சயமா யாருக்கும் அந்த மனசு வராது. மீனாட்சிய கிரேட்டுன்னு தான் சொல்லணும். ஸ்ரீநிதியை விட்டு கொடுத்து அவங்க ரொம்ப வசந்துட்டாங்க.
ஆமாம், கடைசி வரைக்கும் இப்படியே தான் பேசிகிட்டு இருக்க போகிறீங்களா? கார்த்திக் ஸ்ரீநிதியை காட்ட போகிறது இல்லையா?
ஐயோ, நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன் பாரு. ஸ்ரீநிதி, ஸ்ரீநிதி
என்னம்மா?
வாமா.
கார்த்தி, கார்த்தி.
ஸ்ரீநிதி.